உங்களுக்கு இந்த லியோவுக்கு தெரியாது. சன் டிவி ஆரம்பிக்கும் போது எப்படிங்க ஆரம்பிச்சது?
நிதி, முரசொலி நிதி,
இல்லை ஆரம்பிக்கணும் டிரான்ஸ்பாண்ட்.
அதில் தான் ஆல் டைரக்டர்ஸ், குடும்ப உறுப்பினர் எல்லாருமே அந்த டைமில் முரசொலி மாறன் சொன்னாராம் கலைஞர் கூப்பிட்டு, எல்லாரும் டைரக்டர், எல்லாருக்கும் அப்போ 50,000 ரூபா சம்பளம் போல.
ஆ ம்
அதுவே இவங்கெல்லாம் பெருசாக இருந்திருக்குது. 2016க்கு அப்புறம் தானே இவங்க வேறு லெவல் மாறினாங்க. அது முன்னாடி வரைக்கும் அந்த இது பெரிய விஷயமா இருந்திருக்கு. அப்படியா 2016 2006க்கு அப்புறம் தானே இவங்க மாறினாங்க.
6
எல்லாம் டைரக்டரா எல்லாரும் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இதை வச்சு
சன் டிவி ஆரம்பிக்கணும். பெரிய தொகை தேவைப்படுது. பூமாலையிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க. பூமாலைன்ற வீடியோ கேசட் தானே வீடியோவில் போட்டுட்டு வீடு வீடாக போட்டுட்டு இருந்தாங்க. அதுலேருந்து சன் டிவின்னு ஆரம்பிக்கும் போது இந்த டிரான்ஸ்பாண்டர் ஹையர் பண்ணுறதுக்கு you need a huge amount deposit or something. பணம் இல்லைன்னு சொன்ன உடனே திமுகவோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை கொண்டு போய் இந்தியன் வங்கி அபிராமபுரமும் மயிலாபுரம்னு தெரியல, பிளெட்ஜ் பண்ணி பணம் வாங்கி அந்த பணத்தில் ஆரம்பிச்சது தான் சன் டிவி.
டெபாசிட்டாக இது பண்ண.
அதுதான் பின்னாடி பிரச்சனையாகும்.
அதற்கு பிறகு தான் அந்த பங்குலாம் பிரித்து கொடுத்தாங்க தெரியுமா? அவருக்கு வந்த தொகையை கூட எதுக்கோ இது கொடுத்தாரு கலைஞர். ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோன்னு அமௌண்ட்டு பிரித்து கொடுத்தாங்க.
அப்போது அந்த திமுக பணத்தை வச்சு அந்த திமுகவோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை பிளெட்ஜ் பண்ணி சன் டிவி தொடங்கப்படுகிறது. ஓகேவா?
சன் டிவி எங்கே இயங்குச்சு முதல்ல?
எங்கே சன் டிவி ஆஃபீஸு?
அறிவாலயமா.
அறிவாலய மாடியில் தான் சன் டிவி இருந்தது.
கலைஞர் டிவி இருக்கிற இடம் சன் டிவி பல வருடங்களாக
பிரச்சனை ஆன பிறகு தான் வெளியில் அனுப்பிச்சு விட்டாங்க.
இப்போ ஒரு வகையில் பார்த்தோன்னா வந்து அது கட்சியோட டிவி, சன் டிவி ஆகட்டும் கலைஞர் டிவி
கட்சியோட டிவி. அப்போது கலாநிதி மாறன் ஒரு he's one of the finest business brains in this country. Day one ஆரம்பித்த டேட்லேருந்தே திமுக கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கலாமே ஒழிய அதிமுக நியூஸை போடாமலாம் இருக்க முடியாது போ அப்படின்ட்டார்.
அவன் பக்காவாக இருந்தாங்க அந்த விஷயத்தில்.
2006 96 ஆட்சியில் ஒரு முறை, 96 ஆட்சியில் 2006 ஆட்சின்னு தான் நினைக்கிறேன், கரெக்டாக நினைவில் கூப்பிட்டு, 2006 ஆட்சியில் தான் சண்டெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, என்ன ஏன் திமுக டிவியா இல்லை அந்த அம்மா டிவியா என்ன நினச்சிட்டீங்க? அந்த அம்மா அதை ஹெட்லைன்ஸில் போட்டு என்ன பண்ணுவாங்க? என்ன சமயத்தில் ஜெயலலிதா பேசுந்த ஃபஸ்ட்டு ஹெட்லைனில் ஃபஸ்ட்டு கலைஞரோட ரெண்டாவது மூணாவது தள்ளி விட்டுருவாங்க. ஒரு நாள் பார்த்துட்டு கூப்பிட்டு எப்படி திட்டுவார் தெரியுமில்ல கலைஞர், அப்படிலாம் கூப்பிட்டு திட்டி அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போது இந்த சன் டிவி ஐபிஓ போகிறாங்க. இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் போகும்போது யார் யார்கிட்ட எவ்வளோ ஷேர்ன்றதை பிரிச்சு நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணணும்ல, மார்க்கெட்டுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கான ஷேரை பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்கும்போது தயாளம்மாளுக்கு ஒரு ஷேரு, கலைஞருக்கு ஒரு ஷேரு, கனிமொழிக்கும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, மற்றவங்களாம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் கொடுக்குறாங்க.
கனிமொழி இல்லை, மற்றவங்களுக்கு தான்.
அவங்க கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு எக்ஸாக்டாக நம்பர்ஸ் தெரியல, மார்க்கெட்டில் போய் லிஸ்ட் ஆனால் தான் இந்த ஷேருக்கு எவ்வளோ மதிப்புன்றது நமக்கு தெரியும். லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோட்டர் வைக்கிறதானே விலை, எனக்கு எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரியல. அழகிரிக்கெல்லாம் பங்கு கொடுக்கப்பட்டது. அப்போது கொடுக்கும்போது ஒரு பங்கோட வேல்யூ 200 ரூபான்னு அவங்க வச்சு கொடுக்குறாங்க. 200 ரூபான்னு வச்சு உனக்கு 2%, உனக்கு 5%, கலைஞருக்கு ஒரு 3% எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் முடிஞ்ச உடனே சன் டிவியோட share, if my memory is right, Sun TV IPO வந்தப்பவே 600 ரூபாயோ என்னமோ ஒரு ஷேர் ஐபிஓ.
ஒரு ஷேர்.
இத்தனைக்கும் 90% ப்ரொமோட்டர் இருக்குது, 10% தான் மார்க்கெட்டில் விட்றாங்க. அந்த ஒரு ஷேர் வந்து லிஸ்டிங்கே, இது ஐபிஓ ப்ரைஸே 600 சொச்சம், லிஸ்ட் ஆகும்போது 800க்கு மேலே அது லிஸ்ட் ஆகுது. அப்போ தான் இந்த ஃபேமிலியில் இருக்கவங்களுக்குலாம் தெரிய வருது, ஏன்டா டேய் 900 ரூபாய் ஷேர் நீ 200 ரூபான்னு வேல்யூ போட்டு எங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாரும் ஏமாத்திருக்கான்னு சொன்ன உடனே கலைஞர் மனது உடைந்தது. அப்போது பேர பசங்க நமக்கே விபூதி அடிச்சிட்டாங்களே இருக்கும்ல. என்னடே இந்த காசு இல்லைன்னா நீ சேனல் ஆரம்பிச்சிருப்பியா
கட்சியோட காசு அது. கட்சி காசு சார் அது.
அப்படின்னு சொன்னா அவனுக்கு துட்டு வேணான்னு சொல்லிவிடு அப்படின்ட்டாரு. சொல்லி அதுக்கப்புறம் தான் பிரியது. அந்த தினகரன் எரிப்பு விவகாரம் ஒரு கோஇன்சிடென்ஸ், அதை வச்சு உடையுது.
தினகரன் எரிப்பு விவகாரம் வந்து யார் பெரிய தலைவர்னு சொல்லிட்டு தயாநிதி மாறனை பூஸ்ட் பண்ணிட்டு அழகிரியை கீழே தள்ளி விட்டாங்க.
அதுக்கு முன்னாடி அந்த சர்வே ஞாபகம் இருக்கா இல்லையா? அது ஒரு சர்வே போடுறாங்க தமிழ்நாட்டில் யாருக்கு திமுக.
இல்லை இல்லை, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. சர்வே போடுறேன். ஆக்சுவலாக வந்து அப்போ தினகரனை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. தினகரன் வாங்கினா வந்து இந்த இது ஃப்ரீ அது ஃப்ரீன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அது இல்லை,
தமிழ் முரசு 1 ரூபா பேப்பர், 1
ஒரு ரூபா.
அது ஒரு பார்ட்டு.
ரூபாய்க்கு பேப்பர் வாங்கினா பால் பாயிண்ட் பண்ண ஃப்ரீ.
பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து அது வந்து இந்த அதிர்ஷ்டத்துக்கும் இவங்களுக்கும் வந்த போட்டி. பிரச்சனை ஆரம்பிச்சது பெரிய லீடர் யாருன்னா தயாநிதி மாறன், அழகிரி இல்லை.
சர்வே போடுறாங்க. போடும்போது தமிழகத்தில் திமுகவில் யாருக்கு ஆதரவுன்னு போடும்போது இத்தனைக்கு அந்த சர்வே முன்னாடியே காமிச்சிருக்காங்க. இப்படி ஒரு சர்வே வருது தாத்தான்னு சொன்னேன், தப்பா போடாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை மீறி இது போட்டோடனே அதுக்கு முன்னாடியே குடும்பம் கொதிநிலையில் இருக்கு.
தென் மாவட்டத்தில் அழகிரி ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. குடும்பம் ஏற்கனவே இந்த ஷேர் மேட்டர் அப்படியே நீர் பூத்த நெருப்ப கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வெளிப்படையா பேச முடியாது, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இப்படி ஏமாத்திட்டானுங்க இவனுங்க, நம்ம காசுல எல்லாம் கொதிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சர்வே போட்ட உடனே இவ்வளோ தூரம் கூப்பிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு, ஏன்னா கலைஞர் அதை டிஃபெண்ட் பண்ணார் கிட்டத்தட்ட, ஞாபகம் இருக்கா? அழகிரி கொலை பண்ண சொன்னேன், சன் டிவி ரிப்போர்ட்டர் தான் கேட்பான், நீ என்ன பண்ண, நீ பாத்தியாடா, தூள போடலாமா?
ஏன் நீ வேணா இது பண்ணு, தூக்கில் போட்டுடலாமா அப்படின்னு கேட்டேன்.
கலைஞர் நிதானம் இழந்த அரிய தருணம் அது.
டக்குன்னு இழந்துட்டு டக்குன்னு சிரிச்சுட்டு அப்படியே இது பண்ணிட்டார்.
ஆனா ரேர தான் கோப்பிடுவார் இல்லையா ப்ரெஸ்ல.
நம்ம நண்பர் தான் ஒருத்தர் அதில் கேட்டுதான்.
அப்படி பண்ணார். வேல்யூவேஷன்ல இந்த வேலையை இங்கே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அது முடிஞ்ச பிறகு தான் அது நடந்தது வரலாறு. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் மனசு வருத்துட்டாரு, ஒரு பணத்துக்காக எங்களை வச்சு தான் டிவி ஆரம்பிச்ச, ஒரு பணத்துக்காக போய் இப்படி பொய் மதிப்பு போட்டு இப்படி பண்ணிட்டானே, அவங்களுக்கு கிட்ட வர வேணாம்னு சொல்லிட்டாரு.
அப்போ தான் வந்து தகவல் தொடர்பு வந்து இதுக்கு மாற்றுறாங்க, டெக்ஸ்டைல்ஸுக்கு மாற்றுறாங்க.
2G அவரை மாற்றி டெக்ஸ்டைலுக்கு மாத்திரம் இல்லை ரிசைன் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
டெக்ஸ்டைல்ஸுக்கு மாற்றுறாங்க.
யாரு
தயாநிதி மாறன்
இல்லை இல்லை, தனியாக டெக்ஸ்டைல்ஸுக்கு மாற்றுறாங்க.
இல்லை, சுத்தமாக ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம்
சுத்தமா ஒதுக்கி வச்சுட்டுப்பா, ஒதுக்கி வச்சுட்டு குடும்பம் இணைஞ்ச பிறகு மீண்டும் கொடுக்கும்போது அப்பதான் டெக்ஸ்டைல் கொடுக்குறாங்க.
கண்கள் பணித்து இதயம் இனித்த பிறகுதான் உள்ள சேர்த்தாங்க.
கரெக்டா முத்தலீஃப? நடுவில் மந்திரி இல்லாம இருக்காரு அவரு. எந்த அளவுக்கு போச்சுன்னா, Chennai city commissioner Rathore is all along known to be Maran family man.
20 box வேஸ்ட்டாக போச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
அப்போ மாறனை மந்திரி பதவியிலேருந்து ரிசைன் பண்ண சொன்னாங்களா, அதை பண்ணி முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் ராத்தோருக்கு, 20 நாள்ல ராத்தோருக்கு டிரான்ஸ்ஃபர்.
ஆமாம், 20 நாளில்
அப்புறம் முடிஞ்சு பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. போன உடனே அப்புறம் அந்த 2G வருது. 2G வந்தோடனே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. நார்த் இந்தியன் மீடியாவோட சன் டிவி அடிக்கிற அடி தான் பெரிய அடி, பெரிய அடி.
சன் டிவி தான் பெருசாகிடுச்சு.
பண்ண உடனே இதுக்கு மேலே அவங்கள சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு தான் கூப்பிட்டு சேர்த்துட்டு திருப்பி இவருக்கு வந்து டெக்ஸ்டைல் மினிஸ்டர் அவர் ஆக்கி இது போல் பண்ணுனது.
அதில் இன்னொரு காரணம், இவருக்கு கிடைக்க இவர் முதல்ல பார்த்த அந்த டெலிகாமை தான் பிடுங்கி ஆராசாட்டை கொடுத்துட்டு இவர்கிட்ட இதை கொடுக்குறாங்க.
ஆரா சார்
அந்த கோபம் தான் வச்சு செஞ்சது. அதுக்கு பின்னணி தான் எவ்வளோ இருக்குது. இவர் ஆராசா வந்த பின்னணி, தயாநிதி மாறனை ஒதுக்கு, ஏன்னா டாட்டாவெல்லாம் மிரட்டினாருன்னு தானே டாட்டாலாம் பின்னாடி இறங்கி ஒர்க் பண்ணாங்க. நீங்களும் கூட கட்டுரை எழுதிருப்பீங்க. ஏன்னா நான் இங்கே நடந்த இது லெட்டர் கொடுத்தது எல்லாரும் ஒரு பார்ட்டு.
நீரா ராடியாட்ட லெட்டர் கொடுத்து விட்டது.
இன்றைக்கி அந்த அந்த பாண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் சொன்னேனே, நேற்று வரைக்கும் அங்கே போட்டு திட்டிக்கிட்டு கள்ள மௌனம் சாதிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று இந்த பாண்டு வெளியில் வரும்போது திமுக எவ்வளோ கொடுத்துருக்குன்றது, எவ்வளோ வாங்கியிருக்கு, அது மார்ட்டின்ட்ட நமக்கெல்லாம் ஆச்சரியம்னா மார்ட்டின் போய் அங்கே கொடுக்குறா, இங்கே எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாரா அப்படின்னு. 1300 கோடியில் 400 சில்லற கோடிக்கு மேலே இங்கே 500 சில்லற கோடி இங்கே கொடுத்துருக்காரு.
509 அது மட்டும் இல்லாமல் முத்தலீஃப், மற்ற விவகாரங்களையும் நான் பார்க்க வேண்டும்னு நினைக்கிறேன் நான். இந்தியா சிமெண்ட்ஸ் 10 கோடி கொடுத்துருக்கு. இது நம்ம நேரம் குறைவு காரணமாக நம்மளால் பண்ண முடியல, அண்ட் நெட்ஒர்க்கும் கரெக்டாக அமையல. இந்தியாவில் எந்த இடத்துலையும் இல்லாததை விட இல்லாத வகையில் தமிழகத்தில் மட்டும் சிமெண்ட் விலை அதிகன்றது ரொம்ப நாள் இந்த குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? பக்கத்து சைடு கம்மியாக இருக்கும் தம்பி.
ராம்கோ சிமெண்ட்டாக 2 கோடி கொடுத்துருக்காங்க.
இங்கே ப்ரொடியூஸ் ஆகிற சிமெண்ட்டு பக்க ஸ்டேட்டில் கம்மி விலை, இங்கே அதிக விலை.
என்ன கணக்கு பாது? ஆந்திராவில் கம்மிப்பா
அதே போல் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ், ஜெயலலிதா ஒரு சிமெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல,
பண்ணாங்க. அம்பா சிமெண்ட் அப்போ கொண்டு அது டேக் ஆஃப் ஆகல.
இல்லை ஆக்சுவலாக அது போச்சு, விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆட்சி முடிஞ்சிச்சு அதோட, அவங்க ஆட்சி முடிஞ்சிச்சு அதோட.
ஸோ எப்போவுமே இந்த பிரச்சனை எப்போவுமே இருக்குப்பா. தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்று ஷார்டேஜ் ஆகும், அப்படி இல்லைன்னா ஒரு 30-40 ரூபா
இல்லை, வெளியில் 160 ரூபா இருந்தப்போ இங்கே 220 ரூபா இருந்தது. 60 ரூபா 70 ரூபா வித்தியாசம் இருந்தது மூடி.
இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்தியா சிமெண்ட்ஸும் ராம்கோ சிமெண்ட்ஸும், இந்தியா சிமெண்ட்ஸ் தான் மெயின். ராம்கோ சிமெண்ட்ஸ் கொடுத்த 2 கோடி பற்றி நமக்கு பெரிதாக தெரியாது. இந்தியா சிமெண்ட்ஸ் கொடுத்த 10 கோடியில் இந்த artificial hike of price, cement ப்ரைஸ்ன்றது அதில் அவங்களுக்கு ரோல் இருக்கான்றது நிச்சயமாக நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் பெரிய என்கொயரி. கரெக்டாக அந்த டைம்ல எல்லாம் மேட்ச் பண்ணி தமிழ்நாட்டில் சிமெண்ட் விலை எவ்வளோ, ஷார்ட்டேஜ் அந்த பீரியடில் வந்துச்சான்றதெல்லாம் தரவு ரிசர்ச் பண்ணணும், பண்ணால் அதை கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சன் டிவி எவ்வளோ சம்பாரிச்சிருக்குன்றதெல்லாம் நம்ம இப்போ பேசணும் இவ்வளோ விரிவாக. திமுக இல்லைன்னா சன் டிவி இல்லை. ஏன் ஒரு இது இந்த கலாநிதி அண்டு காவேரி கலாநிதி சம்பளம் எவ்வளோங்க?
அவங்களாம் க்ரோர்ஸில் இருக்கு.
எவ்வளோ சுமாராக சொல்லுங்கள்? 100 கோடி per year, per year 100 crores, 100 crores per year.
அவங்க ஐபிஎல்ல ஒரு டீமே வச்சுருக்காங்க, Sunrisers.
இந்தியாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் சிஓஆர் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் the Marans are 100 crores.
100 crores.
க்ரோர்ஸ்பா. நான் சொல்கிறது 4-5 வருஷம் பிஸ்னஸ் டுடேல தான் பார்த்தேன் நான். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கணக்கு. சம்பளம் 100 கோடி வாங்குறீங்க. அந்த கட்சி இல்லைன்னா உங்கள் குடும்பமே இல்லை. ஏன் ஒரு 50 கோடி கொடுத்தா என்ன? அது மட்டும் இல்லாமல் இவங்க புத்தியை நீ நல்லா பார்க்கணும். இந்த பக்கம் தயாநிதி மாறனை வச்சு பாசிச பாஜக எதிர்ப்பு பேசிட்டு மோடி பிரதமர் ஆகணும்னு சன் டிவியில் விளம்பரம் போடுறீங்களே, வெக்கமா இல்லை? யோசிச்சு பார்த்தியா? அதை கேட்டால் அது தொழில். ஏடிஎம்கே விளம்பரம் வந்துச்சு ஒரு நாளைக்கு தினகரனில், ஞாபகம் இருக்காங்க? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? 2011 ஒட்டி தான் அது நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? திடீர்னு ஒரு நாள் நீங்கள் தினகரன் இருந்தீங்களாப்பா?
2011
தினகரனில் ஏடிஎம்கே விளம்பரம் தம்பி கொத்துச்சிட்டாங்க. கலைஞர் உயிரோடு இருக்காரு, கொஞ்சம் யோசிச்சு பாரு. 100 கோடி சம்பளம் கலாநிதிக்கு இன்னைக்கு கூட இருக்கும், 120 130 கோடி ஆயிருந்தாலும் இருக்கும். ஒரு 50 கோடி கொடுத்தா என்ன? சீட்டு தர்றாங்களா? தயாநிதி மாறன்
சீட்லாம் வாங்கி ஜெயிச்சா அப்போ தான் கொடுத்துக்கிறாரு.
எப்படி கொடுக்க சொல்கிறீங்க?
அஃபிஷியலாக கொடுப்பா டொனேஷன்.
அஃபிஷியலாக கொடுத்தா டேக்ஸ் கட்டணும், அந்த பிரச்சனைலாம் வரும். எப்படி வேணால் கொடுக்கலாம்.
ஏப்பா அது என்னப்பா அப்புறம் வெறும் அப்போ 10 கோடி எது கொடுத்தீங்க?
10 கோடி அஃபிஷியலில் வராதுல்ல, பாண்டில் வந்தால் பாண்டு வெளியில் வந்தால் தான்.
இல்லை இல்லை பாண்டில் வந்திருக்கா. ம்
இப்போ என்னுடைய கேள்வி அதுதான். இப்போ 10 கோடி கொடுத்துருக்காரு, இவர் மார்ட்டின்னு 400 500 சில்லற கோடி கொடுக்கும்.
509.
இப்போ இந்த 509 பிராண்டு வாங்கி கொடுத்தது இவ்வளோ நாள் என்ன சொன்னாங்க? அந்த கணக்குகள் தெரியாது, யார் கொடுத்தான்னு தெரியாது, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரகசியம்னு. இப்போ வெளியில் வந்துடுச்சு. இந்த 509 கோடியும் ஒயிட்டா?
ரைட்.
யார்கிட்ட வந்த ஒயிட்டுன்னு அவங்க நிரூபிப்பாங்க.
மார்ட்டின்கிட்டேருந்து வந்துச்சுன்றது தான் தெரிஞ்சு போச்சே, நிரூபணம் ஆயிடுச்சே.
அப்போ ஐடி வந்து கேட்காதா? 509 ப்ளஸ் அங்கே கொடுத்து மொத்தம் 1300 கோடி நீங்கள் ஒயிட்டில் வாங்குனீங்களா?
யாரு
அதுக்கு என்ன மணி சோர்ஸ்? ஐடி.
அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்றதுக்காக தானே அவனுக்கு 1400 கோடி கொடுத்துருக்கிறது.
நான் இப்போ வெட்ட வெளியாக வெளியில் வந்திருக்குல்ல, இனிமேல்
வந்துருச்சு. கேட்க வேண்டும். இதுக்கான சோர்ஸை காட்டு. இன்னொன்று 1500 கோடிக்கு நீ இதுக்கு காமிச்சிருக்க, பாண்டு வாங்குறதா காட்டுற. இந்த 1500 கோடி உன்னோட எக்ஸ்பென்ஸில் அக்கௌண்ட்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அதை தான் சொல்கிறேன். இது வந்து இவருடைய நிகர லாபம் இதுவே 400 கோடி தானே.
ஆனால் 2000 கோடிக்கு டொனேஷன் கொடுத்துருக்க.
2000 எப்படி டொனேஷன் கொடுப்ப நீ? என்ன நீ என்ன யார் நீ? அட்சய பாத்திரம் ஏதாவது வச்சிருக்கியா? அப்போ இந்த பணத்தை வந்து ஐடியும் மற்றவங்களுக்கும் வந்து இவங்களுடைய ரிட்டர்ன்ஸில் இவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்களா?
பண்ணலைன்னா ரீஓப்பன் பண்ணோம்.
ரீஓப்பன் பண்ணணும்.
நேற்று பேசினால ஜி ஸ்கொயர் இது ரீஓப்பன் பண்ணாங்கன்னு பேசினால சப்சிக்வெண்ட்டாக அது மாதிரி இதையும் ரீஓப்பன் பண்ணோம்.
ஆமாம். ஆ.
எனக்கு ரொம்ப 2021 22க்கு பிறகு தான் மார்ட்டின் அதிக துட்டு வாங்கியிருக்கு திமுக. எனக்கு இந்த பணமே மார்ட்டின் பணம் இல்லை, இது திமுக பணம்னு தோணுது.